திருக்குறள் கதைகள். 9. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. வணங்காத தலை. அவர் தன் சுய முயற்சியால் முன்னுக்கு வந்தவர். அது குறித்து அவருக்கு பெருமை உண்டு. அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. கடவுள் என்ன செய்தார்? நான் படித்தேன், நான் உழைத்தேன், நான் சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட்டேன். பிரச்சனைகள் வந்தபோது அமைதியாக அவற்றை எதிர்கொண்டேன். கடவுளிடம் உதவி கேட்கவில்லை. கடவுள் என்று ஒருவர் இருக்கிறாரே என்பது எனக்கு தெரியாது. அவரை வணங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்பார். அவருக்கு திருமணம் ஆயிற்று. அவர் மனைவிக்கு கடவுள் பக்தி உண்டு. அதில் அவர் குறுக்கிடவில்லை. பல ஆண்டுகள் மண வாழ்க்கைக்கு பிறகு ஒரு முறை அவர் மனைவி அவரிடம் சொன்னார், நமக்கு ஐம்புலன்கள் இருக்கின்றனவே, அவற்றின் பயன் என்ன என்று சொல்ல முடியுமா? பள்ளிக்கூடத்தில் படிக்கும் சிறுவனை கேட்பது போல் கேட்கிறாயே. சரி, படித்தது ஞாபகம் வருகிறதே என்று பார்க்கிறேன். கண் பார்ப்பதற்கு, காது கேட்பதற்கு, நா சுவையை உணர்வதற்கு, நாசி மணத்தை நுகர்வதற்கு, உடல் தொடு உணர்ச்சிக்கு. எண்ணிக்கை 5 வந்து விட்டதல்லவா? சரி, தலை எதற்கு? புதிதாக கேட்கிறாயே. மூளையை உள்ளடக்குவதற்கு, முகத்துக்கு மேல் மூடியாக இருந்து உடலுக்குள் நீர், தூசு இதெல்லாம் மேலிருந்து விழாமல் தடுப்பதற்கு. அதைவிட முக்கியமான பணி தலைக்கு உண்டு, இறைவனை வணங்குவது. ஓ, கோவிலுக்கு போய்விட்டு வந்தாய் அல்லவா? அங்கே உபன்யாசத்தில் சொன்னார்களாக்கும். கோவிலில் ஒருவரை பார்த்தேன். அவருக்கு ஒரு பையன் இருக்கிறானாம். பிறவி முதலே ஐம்புலன்களும் செயலற்று இருக்கினவாம். கண் திறந்திருக்கும், ஆனால் எதையும் பார்க்காது. நாவுக்கு சுவை தெரியாது, எதை கொடுத்தாலும் என்று முழுங்கும். மூக்குக்கு வாசனை தெரியாது. மல்லிகையின் மணமும் ஒன்றுதான், சாக்கடையின் நாற்றமும் ஒன்றுதான். காது சுத்தமாக கேட்காது. உடலில் உணர்ச்சி கிடையாது. கீழே விழுந்தாலும் வலி தெரியாது. நடைப்பிணம் என்று சொல்வார்களே, அது மாதிரி என்று சொல்லி வருத்தப்பட்டார். மிகவும் பரிதாபமானதுதான். ஐம்புலன்கள் உடலில் உறுப்புகளாக இருந்தும் அவை பணி செய்யவில்லை என்பது மிகவும் கொடுமை. ஆனால் அதற்கும் கடவுளை வணங்குவதுதான் தலையின் தலையாய பணி என்று நீ சொல்வதற்கு என்ன சம்பந்தம்? ஒரு திருக்குறள் நினைவுக்கு வந்தது. என்ன குறள்? கடவுளை வணங்காத தலை செயல்படாத புலன்களைப் போல என்று திருவள்ளுவர் சொல்கிறார். திருவள்ளுவருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. அவர் அப்படித்தான் சொல்லுவார். என்றாவது எனக்கு கடவுள் நம்பிக்கை வந்தால் நானும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்வேன். ஒரு நாள் உங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. 8 குணங்களை உடைய இறைவனை வணங்காத தலை செயல்படாத புலன்களைப் போல் பயனற்றது. நன்றி. பார்த்தசாரதி ரங்கசுவாமி. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.